Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Deepak Fertilisers and Petrochemicals Corporation. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட்டாக நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ராடக்டோடைய ப்ரோ போர்ட்ஃபோலியோ ப்ளஸ் அதோடைய கெப்பாசிட்டிஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நைட்ரிக் ஆசிட், இவங்க தான் largest producer of nitric acid. அதில் வந்து பார்த்தோன்னா கான்சன்ட்ரேட்டட் நைட்ரிக் ஆசிட் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் பெர் ஆனம் இருக்குது. அதிலே வந்து டைலூட்டட் நைட்ரிக் ஆசிட் வந்து பார்த்தோம்னா எட்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் மெட்ரிக் டன் பெர் ஆனம் இருக்குது. அமோனியாவில் ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் ஒரு ஐநூறு கே. ஐசோப்ரொஃபைலில் இவங்களோடது கெப்பாசிட்டி ஒரு லட்சம் மெட்ரிக் டன் பெர் ஆனம் இருக்குது. இவன் தான் மொனோபோலி. இது வரைக்கும் பார்த்தோம்னா இவன் வந்து மொனோபோலி கிளைம் பண்ணுறாங்க. ஒன்லி மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் ஐபிஏன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ மொனோபோலி வந்து ஒரு ஒரு லட்சம் metric ton per annum. Technical ammonium nitrate இவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்தோம்னா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் the இந்தியாவோட நீடு டிமாண்டுக்கே வந்து இவங்க சிக்ஸ்டி பர்சன்ட் கவர் பண்ணுறாங்க. அதோட அளவு பார்த்தோம்னா, கெப்பாசிட்டி அளவு பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு கே இது இருக்குது. அது போக இவங்க வந்து லிக்விட் கார்பன் டை ஆக்சைடை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் இவங்களுடைய ப்ராடக்டோட போர்ட்ஃபோலியோ ப்ளஸ் அதோடைய கெப்பாசிட்டி. இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போகலாம். நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இவங்க ஏஎஸ்எம் சர்வைலன்ஸ்ல இருக்கிறாங்க. லாங் டேர்முக்காக இது வந்து நம்ம அவங்க சர்வைலன்ஸ்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. ஒரு பாயிண்ட் டூ டாலரன்ஸ்ல போயிருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பொதுவாக வந்து நம்ம பிபிஏ வந்து அஞ்சு வரைக்கும் நம்ம கொண்டு போவோம். அப்படி அஞ்சு வரைக்கும் கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இதை வந்து நம்ம வந்து நானூறுன்னு வச்சோம்னா கூட ரெண்டாயிரம், அங்கிட்ட ஒரு இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கான புக் வேல்யூக்கு ஏத்துனா கூட ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஆனால் அது ஒரு வருஷத்துல நடக்கக்கூடியதில்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மல்டிபிள் இயர்ஸ் வந்து அது எடுத்துக்கோங்கிறதையும் பார்க்குறோம். இவனுடைய பீட்டா ஸ்கோர் வந்து less than one or equal to ஒன்னு இருக்கு. அதனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை அனலைஸ் பண்ணலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் தான் எடுக்கிறோம். கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோவில் கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே இறங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாசிட்டிவாக இருந்த நூற்றி பதினெட்டு கோடிங்க நூற்றி பதினெட்டுன்னு பாசிட்டிவாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைனஸ் ஐம்பத்தி மூணுன்னு போயிருக்கு. அப்போ இதில் கீ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்கில் வந்து பார்த்தோம்னா லாஸ் ஆயிருக்கு. எப்படி லாஸ் ஆயிருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுநூத்தி மூணு பாசிட்டிவாக இருந்தது, இப்போ நானூற்றி ஒன்பது மைனஸ்ல ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்க்கறதுக்கு நம்ம வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறோம். ஸ்கிரீனர் டாட் இன்ல எடுத்தோம்னா விவரம் கிடைக்கும். இப்போ இந்த இதில் வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் ஒரு மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு புது லோனை அவங்க வந்து ப்ரொசீட் பண்ணியிருக்கிறாங்க. மூணாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு லோனை ரீபேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி பதினெட்டு கோடி ரூபா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ இது வந்து இது வந்து இவனுக்கு மேஜர் பேர்டனாக இருக்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம். மேஜர் பேர்டனாக இது இருக்குங்கிறது நம்மள பார்க்குறோம். அதுக்கப்புறம் இவன் டிவிடெண்ட் வந்து ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, டிவிடெண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் மேஜர் பேர்டன், கடன் கொஞ்சம் அவங்க நம்ம தியரிட்டிக்கல் லிமிட்ல இருந்தால் கூட கொஞ்சோண்டு டாலரன்ஸ் ஏரியாக்குள்ளேயும் போயிருக்குங்கிறதையும் நம்ம மன புரிதலுக்குள்ளே எடுத்துக்கோம். இவனுடைய பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டோட்டல் அசெட் வந்து மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து ஆறு புள்ளி ஏழு percent sorry share holders fund வந்து ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா அறுபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அறுபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ கூட இருபத்தி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்ப்போம். ப்ராஃபிட் மார்ஜின்ல பதினாலு புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினாகவும் பதினாறு பர்சன்ட் வந்து எபிட் மார்ஜினாகவும் இருக்கு. இது ரெண்டும் ஒரு மாடரேட்டா இருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இது வந்து அஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் இருக்கு. இது ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. ஆனா அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட், அதாவது நெட் ப்ராஃபிட் கூட கூட இவனுடைய ப்ராஃபிட் மார்ஜினும் கூடிக்கிட்டே வருதுங்கிறது அந்த இடத்துல ஒரு சிமிலாரிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன் தேர்டு குறைஞ்சிருச்சு போன வருஷத்தை காட்டிலும். கிட்டத்தட்ட ஒன் தேர்டு, எக்ஸாக்டா கிடையாது, கிட்டத்தட்ட ஒன் தேர்டு. முப்பத்தி அஞ்சு எடுத்திருக்கிறான். அறுபது பாயிண்ட் குறைஞ்சு போச்சு, அறுபது ரூபா குறைஞ்சு போச்சு.
சரி, இப்போ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறான்னு பார்க்குறோம். அனாலிசிஸ்ட் வந்து தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல நம்பர் ஆஃப் அனாலிசிஸ் நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர் தான், ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதனால வெயிட்டேஜ் நம்ம கம்மி பண்ணிக்கிறோம். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அறுபத்தி ஏழாவும் ஹை எஸ்டிமேஷன் அறுபத்தி எட்டு புள்ளி ரெண்டாவும் இருக்கு. சரி, இப்போ இது ஏறிச்சு அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு திருப்பி ஒரு மாடரேட்டுக்குள்ள வந்துரும்னு வச்சுக்குவோமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன ப்ரொஜெக்ஷன்ஸ் இவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பார்த்தோம்னாக்க எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் எதிர்பார்க்குறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ அது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் இதை காட்டிலும் ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து கூட, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை காட்டிலும் ஒரு பத்து பர்சன்ட் கூட இருக்கு. அதனால இந்த இந்த ஆஸ்பெக்ட் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய கரண்டா இவனுடைய இபிஎஸ் லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல இவனுக்கு வந்து நம்ம இவன் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது கியூ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ த்ரீ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். அது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இந்த இடத்துல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி முப்பத்தஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒரு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. ஆனா நெட் ப்ராஃபிட் ஒரு நாற்பது ரூபா நாற்பது கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு மூணு ரூபா முப்பது பைசா ஏறி பத்தொன்பது பத்தொன்பது ரூபா தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினாறு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்னமும் வந்து அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்ப இந்த எஸ்டிமேஷன் அவங்க கொடுத்த எஸ்டிமேஷன் இப்பவே வந்துருச்சு அறுபத்தி ஒன்பது. அடுத்த தடவை ஒரு இந்த பதினேழு எடுத்துட்டான்னா அது அப்படியே வந்துருச்சுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இதுல என்ன அப்படின்னு சொன்னா இந்த மூணு குவார்டரா வந்து எக்ஸிட் ஆனதெல்லாம் சிங்கிள் டிஜிட், எட்டு புள்ளி ஏழு, நாலு புள்ளி எட்டு, நாலு புள்ளி ஆறு. அதனால இவன் கொஞ்சம் கூட எடுத்தான், டபுள் டிஜிட் டபுள் டிஜிட்ல எடுத்தாலும் நல்லா என்னமோ பெருசா வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அடுத்த குவார்டருக்கான சேலஞ்சு எக்ஸிட் ஆக போறது பதினேழு. அப்ப அவன் பத்தொன்பது புள்ளி ஒன்பது இல்லாட்டி இருபதுக்கு மேல எடுக்கும்போது தான் இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டர் அப்படியே மெயின்டைன் ஆகும். இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப கம்மியா எடுத்துட்டான்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போகும், கரெக்ஷன் பெருசா வரும். இப்ப நமக்கு வந்து இந்த மாதிரியான சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி எண்பத்தொன்பது பர்சன்ட்டை வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம்.
நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூ நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, fair price seven twenty four இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் வந்து one point six times of fair ப்ரைஸ்லேருந்து இருக்குங்கிறத பார்த்துக்கிறோம். இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து அந்த அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒம்போதுங்கிற எஸ்டிமேஷன் வர்றதுக்கு இன்னும் பதினேழு வேணும், பதினேழு தான் எக்ஸிட் ஆக போகுது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் பதினேழு புள்ளி மூணுன்னு வருது. ஸோ அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு இந்த எஸ்டிமேஷன் தான் நமக்கு லீடு எடுக்க போகுது. அப்ப என்ன ஆகுது, ஆல்ரெடி இறக்கி வச்சிருந்துருக்கிறாங்க. இறக்கி வச்சிருந்தவங்க பத்தொன்பது புள்ளி ஒன்பது, இதை பத்தொன்பதுன்னு வச்சுக்கோங்க, பத்தொன்பது காட்டிலும் பதினேழு கம்மியா இருக்கிறதுனால அதே சமயத்துல இது வந்து ஈக்குவலைஸ் பண்ணுது, அடுத்த குவார்டரோட டிடிஎம் ஈக்குவலைஸ் பண்ணுது, ஸ்டாக்னேட் பண்ணுது. அந்த சூழல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எய்தர் இது சைட்வேஸ்ல போகலாம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு ரூபா கியூ த்ரீ ரிசல்ட்டுக்கும் எஸ்டிமேஷனுக்கும் ரெண்டு ரூபா அறுபது பைசா வித்தியாசம் இருக்கா? அந்த ரெண்டு ரூபா அறுபது பைசாக்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப அந்த ரெண்டு ரூபா அறுபது பைசாக்கு எவ்வளவு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இவன் பதினேழு பிஇ மெயின்டைன் பண்றான். அப்ப ரெண்டு ரூபாய்க்கு முப்பத்தி நாலு ரூபா, அங்கிட்ட ஒரு ஐம்பது பைசாக்கு ஒரு எட்டு ரூபா, நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கர அது ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அவன் பண்ணலாம், இல்லாட்டி சைடு வேஸ்ல போகலாம். இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இப்போதைக்கு இருக்குங்கிறத பார்க்குறோம். சப்சிக்வெண்டா இது என்ன ஆகுது, இதே ஆவரேஜை மாத்திரமே அவன் எடுத்துட்டு இருந்தான்னா எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு வருது. இது நம்ம அவன் வந்து எழுபத்தி எட்டு போட்டா இப்ப நமக்கு எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு வருதுன்னு வருது. அப்ப எழுபத்தி ரெண்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா. இப்பதானே கால்குலேட் பண்ணோம் நம்ம, ரெண்டு ரூபாங்கும்போது ஒரு ஐம்பது ரூபா நமக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கும். நான் வந்து அறுபத்தி ஒன்பது தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுல இருந்து ஒரு ஐம்பது ரூபா கூடவோ குறையவோ நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு உண்டான ஆஸ்பெக்ட்ல. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம்க்கு நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் சினரியோல ஆயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பாக்குறோம். இப்ப அவன் அதுக்கு உள்ளதான் இருக்கிறான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுங்கிறதுனால அவன் ஆயிரத்தி நூறு இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கிறான். ஸோ இப்போ ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கான ஸ்கோப் இருக்கு நார்மல் மார்க்கெட் ட்ரெண்டில். இப்போ இவனோட பிளாஸ்ட்ல நமக்கு என்ன வருது, பிளாஸ்ட்ல ரெண்டாயிரத்துக்கு வருது, இருக்கட்டும். அது வந்து உடனே நடக்குமா அப்படின்னா நடக்கலாம் ஒரு வருஷத்துல. இப்ப நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது எக்ஸ்போனன்ஷியலுடைய சைக்கிளுடைய லெவல்ஸ் என்னன்னு பாக்குறோம். எக்ஸ்போனன்ஷியலுடைய சைக்கிள் லெவல், அதாவது அப் ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆகி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடம் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு. அதுல ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா டிஃபரன்ஸ் வச்சுக்கலாம். அதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னா thousand sorry four thousand seven hundred வரைக்கும் இருக்கு. இது வந்து வருஷா வருஷம் லாங் டேர்மா தான் நம்ம போடணும். இது உடனே ஒரே வருஷத்துல இல்லை, இது ஒரு லாங் டேர்ம், ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு இந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். எவ்வளவு சீக்கிரமா இவன் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்குறான்னா அவ்வளவு சீக்கிரமா இது அச்சீவ் ஆகும் அப்படிங்கிறது தான். நடுவுல சொதப்பிட்டான்னா அந்த இடத்துலயும் சப்போர்ட்டும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதையும் நம்ம உஷாரா இருந்துக்கிறோம்.
இப்போ நம்ம இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இவன் கரெக்டாக அந்த எஸ்டிபி நம்மளோட ஸ்டார்ட் பாயிண்ட் கிட்டக்க வந்து அதை பிரேக் பண்ண மாட்டாம இப்போ கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான்னா குவார்டர்லி ரிசல்ட் வந்த உடனே ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா மேலே ஏறிட்டு திருப்பி கீழே இறங்கிடுது. அந்த திருப்பி அதே ரேஞ்சுக்குள்ள வந்துருச்சு. சரி, இவன் இப்போ கீழே இறங்கி இருக்கிறான். என்னன்னாக்கா எஸ்டிபி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது. இப்போ அவன் கீழே இறங்கியிருக்கிறான். கீழே இறங்கி இருக்கிறதுனால சப்போர்ட் ஒண்ணுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது இந்த ரேஞ்சுக்குள்ள இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா ஆக்சுவல் ரிசல்ட் வந்து நல்லா வந்துருச்சுன்னா இங்கேருந்தே இவன் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து கரெக்ஷன் சப்போர்ட் எடுக்க போற கரெக்ஷன் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னா எஸ் டூவோட ரேஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து செவன் நைன்டி த்ரீ எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு, அதோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நாலு. எஸ் டூவோட செவன் நைன்டி த்ரீயை சப்சிக்வெண்டா உடச்சிட்டான்னா அதில் இருக்கக்கூடிய mid point seven thirty two. Suppose இவன் வந்து மேலே அப் ட்ரெண்ட் அப்படியே மேலே ஏறுறான், ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுங்கிறத உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகக்கூடியது பிபி பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. அதை கடந்து போறா அப்படின்னு சொன்னா ஆர் ஒன், அதாவது நமக்கு இங்க ஆர் ஒன், அதுல வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது. இப்ப பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்ப நம்ம இந்த சைடு பிரைஸுக்கான பாசிபிலிட்டிஸ் பார்த்துட்டோம். ப்ரீவியஸா என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். நான் இங்க வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர்ல வந்து இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல வந்து கட் பண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட்டை கட் பண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சுட்டு அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டான். போயிட்டு அதை உடைக்க மாட்டாம அவன் வந்து திருப்பி அக்டோபர்ல இருந்து கரெக்ஷன் ஆரம்பிச்சு இந்த மிட் பாயிண்ட்டுக்கு கீழேயே இறங்கி திருப்பி இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஃபுல்லாக ட்ரேட் ஆயிட்டு அடுத்தது வந்து இந்த மிட் பாயிண்ட்டை கட் பண்ணும்போது ஏற்கனவே இந்த அடைஞ்ச இந்த மிட் பாயிண்ட்டை கடந்து அடுத்த மிட் பாயிண்ட் லெவலுக்கு போயிட்டான். இப்ப இதே பேட்டர்ன் இந்த சைடு ஃபாலோ ஆகுதுன்னு வச்சுக்கோ. இப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வருஷம் இங்க கட் பண்ணி இறங்கி திருப்பி மேலே ஏறுறான்னா ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா அப்படி நம்ம வருஷம் பார்க்க வேண்டியதுல நம்ம ப்ரைஸை பார்த்துக்கலாம். இப்ப இதே சூழல் நமக்கு வந்து இப்ப இந்த இதே பேட்டர்ன் இங்க ரிப்பீட் ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க என்ன வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த இடத்த உடைக்க மாட்டாம இவன் இங்க வந்துட்டான். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை கட் பண்ணி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கி இப்படியே போகும் போய், அதான் நான் எண்ணூற்றி அறுபத்தொன்னு நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படியே இவன் போய் இந்த இடத்துல இவன் கட் ஆகும்போது இந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுங்கிறத தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஏன்னா இந்த பேட்டர்ன் அப்படித்தான் இங்கே வந்திருக்கு. அதே மாதிரியே நம்ம இங்கே போட்டோம்னா இப்படிக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பார்ப்போம் ரியாலிட்டியில் என்ன வரும்னு பார்க்கலாம். காலநிலைகள் நம்ம பார்த்துக்கலாம், அது எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கலாம். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துச்சுன்னா சீக்கிரமாக கூட வரலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.